நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல இதுக்கு முன்னாடி நான் நம்ம சேனல்ல வந்து வெள்ளி கொலுசை பத்தி ஒரு சில வீடியோஸ் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து டவுட்ஸ் கேட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். ஒரு சிலர் வந்து தொடர்ந்து ஒரு சில கொஷின்ஸை கேட்டுட்டே இருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளி கொலுசு தான். பார்க்க நல்ல பளபளன்னு இருக்கு. ஆனா இப்ப நான் இன்னொரு கிளிப் காட்டுறேன் பாருங்களேன். இதுவுமே வெள்ளி தான். வெள்ளியை வந்து ப்ராசஸ் பண்ணும்போது அது கருப்பாக தான் இருக்கும். ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வெள்ளி வந்து கருப்பாக தாங்க இருக்கும், அதனால தாங்க கருத்து போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு சிலர் வந்து நீங்க எப்படி வெள்ளியை பத்தி சொல்றீங்க, உங்களுக்கு என்ன தெரியும் வெள்ளியை பத்தி அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அவங்களுக்கு வந்து நான் சொல்லிக்கிறேன், என்னோட பூர்வீகம் சேலம். எங்க அப்பா வந்து நான் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே வெள்ளி கொலுசு வந்து செய்யற வேலை தான் செஞ்சுட்டு இருக்காரு. இப்ப நீங்க பாக்குறது வந்து கொலுசோட பேஸ். இதை வந்து குஷ்பு ஜதன்னு சொல்லுவாங்க. இது இந்த மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிப்பாங்க. கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அது மேல பூ வைக்கிறதாகட்டும், மனோன்மணி பூவாகட்டும், மாங்காய் பூவாகட்டும், அந்த மாதிரி பூ வைக்கிறதாகட்டும், இதுவே வந்து மேனகா ஜதையா இருந்தா அரும்பு போட்டு பொடி வைக்கிறதாகட்டும், இந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சுதான் ஒரு கொலுசு அப்படின்றதே கிடைக்குது. ஆரம்பத்துல கொலுசோட இது எல்லாமே வந்து கருப்பா தான் இருக்கும். அந்த வெள்ளி வந்து கொலுசா இப்ப நீங்க பாக்குறதுமே வெள்ளி தான், ஆனா அது கருப்பா இருக்கு. இது வெள்ளி கொலுசா ரெடி ஆகி அதுக்கப்புறம் மெருகு போட்டதுக்கு அப்புறம் தான் வெள்ளி வந்து பளபளன்னு ஆகும். சரி, இப்ப வந்து நம்ம கொஷின்ஸ்க்கு வரும். ஒரு சிலர் கேக்குறீங்க, வெள்ளி வந்து சீக்கிரம் கருத்துருது. எனக்கு வந்த கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க சொன்னாங்க, வெள்ளி வந்து நான் கொலுசு வாங்கின 20 நாள் 40 நாளுக்குள்ளெல்லாம் கருத்து போயிடுது அப்படின்னாங்க. அதுக்கு வேற ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது வந்து உடம்பு சூடுனால இருக்கும் அப்படின்னு சொல்லி. உடம்பு சூட்டுனால வெள்ளி கொலுசு கருக்கும் உண்மைதான். ஆனா அதுக்கும் ஒரு சில காரணங்கள் இருக்கு. வெள்ளியில வந்து பாத்தீங்கன்னா பியூர் வெள்ளி எடுத்து உங்களுக்கு வந்து கொலுசா தர மாட்டாங்க. அதோட டச்சு வந்து 92ல இருந்து 95 டச்சு வரைக்கும் தான். அதுக்கு மேல டச்சு போகாது. ஆனா டச்சு வந்து ஆரம்பமே வந்து 35 டச்சுல இருந்தே வெள்ளி கொலுசு இருக்கு. 35 டச்சுன்றது மட்டை வெள்ளின்னு சொல்லுவாங்க. அதாவது வெள்ளியோட செம்பு, கொஞ்சம் பித்தளை, கொஞ்சம் துத்தநாகம் சொல்லி ஒரு சில உலோகங்கள் கலப்பாங்க. அப்ப கலக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா அதிகமா கலந்துட்டாங்க, வெள்ளி வந்து அதுல கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு, 35% தான் வெள்ளி இருக்கு, மீதி வந்து 65% வந்து மற்ற உலோகங்கள் இருக்கு அப்படின்னா அதான் 35 டச்சுன்னு சொல்லுவாங்க. அது மட்டை வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வெள்ளியோட பியூரிட்டி வந்து 95 டச் வரைக்கும் இருக்கு. இப்போ நீங்க வந்துட்டு 95 டச், ஒரு 85ல இருந்து ஒரு 90 92 டச் வரைக்கும் நீங்க வெள்ளி கொலுசு போடுறீங்க அப்படின்னா அது கருக்குங்க. ஆனா எப்ப கருக்கும்? நீங்க சூட்டு உடம்பாவே இருந்தாலும் அந்த கொலுசு கருக்கிறதுக்கு மேக்சிமம் உங்களுக்கு 6ல இருந்து 8 மாசம் ஆகும். வாங்கின 20 நாள் 40 நாள்ல சத்தியமா எந்த வெள்ளியுமே நீங்க எவ்வளவு சூட்டு உடம்பா இருந்தாலும் வெள்ளி கொலுசு கருக்காது. ஒரு சிலர் கேக்குறீங்க, இந்த டச்சு நான் எப்படி போய் பாக்குறது அப்படின்னா, நீங்க வந்து சேலம் மாவட்டத்துல இருக்கீங்க அப்படின்னா நீங்க டச் போய் ஈஸியா பார்த்துடலாம். நிறைய வெள்ளி கடைகள் இருக்கும். கொடுத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துல டச் போட்டு கொடுத்துருவாங்க. இதுவே நீங்க அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா வந்து பக்கத்துல ஏதாவது வெள்ளி சேல் பண்ற கடை இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது தங்க நகை கடையில கொடுத்து எனக்கு இந்த வெள்ளியோட டச்சு பார்த்து கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க போட்டு கொடுப்பாங்க. வேற ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். இல்லை அதுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். மற்றபடி உடம்பு சூடுனால வெள்ளி கருக்குங்க. ஆனா வந்து 20 நாள் 40 நாள்ல எந்த வெள்ளி நல்ல வெள்ளியுமே வந்து கருக்காது, சரிங்களா? டச்சு கம்மியா இருந்தாதான் சீக்கிரம் கருத்து போயிடும். இந்த 35 டச்சுலாம் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகபட்சம் ஒரு 15 நாள்ல நல்லா கருத்துரும். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து உப்பு தண்ணி அதிகமா யூஸ் பண்றீங்க அப்படின்னாலும் வெள்ளி கொலுசு கருக்கும். ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோல பேசுறேன். நன்றி, வணக்கம்.